அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி ஐம்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபு தஅதீமி ஹுருமாத்தில் முஸ்லிமீன வபயானி ஹுகூகிஹிம் வஷ்ஷஃபகத்தி அலைஹிம் வரஹ்மத்திஹிம் என்ற இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி ஐம்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸில் முதலாவது ஹதீஸானது கட்டிடத்தை போல என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ஒரு முஃமின் மற்றொரு முஃமினிடம் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறான்னு சொன்னா ஒரு கட்டிடத்தை போன்றவராக அவர் இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு தன்னுடைய விரல்களை சேர்த்து இணைத்து அவர்கள் காண்பித்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லீமுக்கு கட்டிடத்தை மாதிரி இருப்பாங்களாம். அப்ப அந்த கட்டிடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாம் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குமோ, எப்படி தரமாக இருக்குமோ, அது போன்று ஒவ்வொரு ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஒருவருக்கொருவர் அவர்கள் உதவி செய்யக்கூடியவராகவும், மனதால் அவர்கள் ஒன்றுபட்டவர்களாகவும், அவர்கள் தன்னுடைய அன்பால் உறுதிப்பட்டவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ்.
இப்ப இந்த ஹதீஸ் தான் முதலாவது ஹதீஸா நம்ம பார்க்க இருக்கிறோம். இரண்டாவதாக அம்பை கொண்டு செல்லக்கூடிய நபர் என்று இரண்டாவது ஹதீஸிற்கான தலைப்பை நாம் அமைச்சிருக்கிறோம். இப்போ இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம், நம் பள்ளிவாசல்கள் அல்லது கடை வீதிகள்ல ஒன்றில் அம்புடன் ஒருவர் நடந்து சென்றாலும் சொன்னா, ஒருத்தர் அம்ப அம்பை வச்சு நடந்து செல்றாருன்னா அதனால் முஸ்லீம்கள் எவருக்கும் எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டு விடாமல் அதை அவர் தடுத்து வைத்துக் கொள்ளட்டும். அந்த அம்பினுடைய அந்த முனை பகுதியை தன்னுடைய உள்ளங்கையிலால அதை மூடியவாறு அவர் வைத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ கடை வீதிகள்ல பள்ளிவாசல்லாம் மக்கள் கூட கூடிய இடம், அதிகமாக கூடுவாங்களா இல்லையா? மக்கள் அதிகமா ஒருமிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. அப்படிப்பட்ட அந்த இடத்துல ஒருவர் அம்போடு நடந்து செல்றாருன்னு சொன்னா, அப்ப அம்போடு எதுக்கு நடந்து செல்றாங்க? இப்ப அந்த காலத்துலலாம் அந்த அம்பு தன்னுடைய ஆயுதத்தை கையில வைத்து கொண்டு நடப்பார்களாம். இப்ப எப்ப எப்ப வேண்டுமானாலும் எதிரிகளுடைய தாக்குதல் என்பது நடக்கும். அப்போ அந்த தற்காப்பின் காரணமாக தற்காத்துக் கொள்வதற்காக சில ஆயுதங்களை கொண்டு, சில ஈட்டிகள், சில அம்புகளை கொண்டு, வாள்களை கொண்டு கையில கொண்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த காலத்து மக்கள். அப்போ அந்த கூட்ட நெரிசலில் அந்த கூட்டம் கூடக்கூடிய இந்த இரு பகுதிகள், கடை வீதிகள், பள்ளிவாசல்கள், இந்த பகுதிகளில் ஒருத்தவர் இதே மாதிரி ஒரு அம்பை கொண்டு போறாருன்னு சொன்னா அந்த அம்புனால எந்த ஒரு முஸ்லீமுக்கும் எந்த ஒரு தீங்கு ஏற்படாமல் அவர் பார்த்து கொள்ளட்டும், அவர் அந்த அம்பை தடுத்து வைத்துக் கொள்ளட்டும். இன்னும் அந்த அம்பினுடைய முனை இருக்குதா இல்லையா, அதனுடைய ஷார்ப்பா இருக்குமா இல்லையா முனை, அதனுடைய முனையை தன்னுடைய உள்ளங்கையினால அதை மூடியவாறு அதை அழுத்தி அதை மறைத்து வைத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப சொல்ல காரணம், ஒரு முஸ்லீமுக்கு எந்த விதத்திலேயும் தீங்கு இழைத்திடக்கூடாது, எந்த விதத்திலேயும் ஒருவரின் மூலமாக ஒரு தீங்கு ஏற்பற்றக்கூடாதா இல்லையா? அப்போ அந்த ஒரு தீங்கு நடக்காமல் இருப்பதற்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கவனமாக நீங்கள் அம்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த ஹதீஸை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த செய்தி காரணமாக தான் அம்பை கொண்டு செல்லக்கூடிய நபர் என்பதாக தலைப்பு வந்துச்சு. இப்ப மூன்றாவதாக ஒரு உடலை போல என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியது, இறை விசுவாசிகள் முஃமினீன்கள் தங்களுக்கிடையே அன்பு செலுத்துவதிலும், தங்களுக்கிடையே அன்பு பாராட்டிக் கொள்வதிலும், தங்களுக்கு இடையே அவர்கள் இணைந்து வாழ்வதிலும் உதாரணம் என்பதாக இருந்தது. எப்படி தெரியுமா? ஒரு உடலை போல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த உடல்ல இருந்து ஒரு உறுப்புக்கு நோவினை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த உடம்பின் மற்ற பாகங்கள் விழித்திருப்பது மூலமாகவோ அல்லது காய்ச்சலின் மூலமாகவோ வருந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், வருந்திக் கொள்கின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறக்கூடியவர்களாக.
அப்போ ஒரு உடலை மாதிரின்னு சொன்னா எப்படி? அப்போ ஒரு உடலுக்கு ஒரு நோய் ஏற்படுது, ஒரு உறுப்புக்கு, ஒரு உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நோய் ஏற்படுதுன்னு சொன்னா அந்த உறுப்பின் காரணமாக அந்த உடல் முழுவதும் அந்த நோய் பரவக்கூடியதாக இருக்கும். நோய் பரவக்கூடியதுன்னு அப்படி கிடையாது. அந்த ஏற்பட்ட அந்த வலி, அந்த நோவினையின் காரணமாக மற்ற உறுப்புகள் எல்லாம் கஷ்டப்படக்கூடியதாக, மற்ற உறுப்புகள் எல்லாம் வருத்தி கொள்ளக்கூடியவராக இருக்கிறது. அப்போ அவனுக்கு சரியா தூங்க முடியாது, அந்த சின்ன ஒரு நோயினால அவன் தூக்கம் என்பது அவனுக்கு இல்லாம ஆகும். இல்ல உடல் முழுவதும் காய்ச்சல் வரக்கூடியதா இருக்கும். இப்ப யாருக்காவது சின்ன ஒரு அடிபட்டுடுச்சுன்னா அவனுக்கு காய்ச்சல் வந்துடும். அப்ப அதற்கு காரணம் என்ன? அந்த ஒரு சின்ன உறுப்பு பாதிப்பதன் மூலமாக எல்லா உறுப்பும் வருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ ஒரு உறுப்புக்காக மற்ற எல்லா உறுப்புகளும் எப்படி சேர்ந்து அது வருந்தக்கூடியதாக இருக்கின்றதோ, அதுபோல இந்த உடலை போல ஒவ்வொரு ஒரு விசுவாசிகள் மற்ற விசுவாசிகளுக்கு, அதாவது ஒரு முஃமின் மற்ற முஃமின்களுக்கு இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்போ ஒரு முஃமினுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னு சொன்னா அந்த கஷ்டத்திற்கு அவர் மட்டும் கஷ்டப்படக்கூடாது, அந்த கஷ்டத்தை நினை நினைத்து நாமும் வருந்தக்கூடியவராக இருக்கணும். அப்போ ஒரு முஸ்லீம் சந்தோஷப்படுகிறார் என்று சொன்னால் ஒரு முன்னேற்றத்திற்கு காரணமாக அவர் சந்தோஷப்படுறாரு, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்கு, அதுல சந்தோஷப்படுறான்னு சொன்னா அதன் மூலமாக நம்மளும் சந்தோஷப்படணும். பொறாமை என்பது கொள்ளக்கூடாது. அப்போ அந்த முஃமின் என்னெல்லாம் ஆசைப்படுகிறாரோ அதை நாமும் ஆசைப்படக்கூடியவரா இருக்கணும். அதாவது அந்த முஸ்லீம் ஹலாலான சில ஹாஜத்துகளை வச்சிருப்பார் இல்லையா, ஹலாலான சில நியத்துகளை வச்சிருப்பார். இந்தந்த அமல்களை செய்ய வேண்டும், இந்தந்த அமலெல்லாம் நான் செஞ்சு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று வச்சிருப்பாங்களா இல்லையா, அந்த ஹலாலான அந்த ஆசைகள், அந்த ஹாஜத்துகளை நாமும் கடைபிடித்து அதை நாமும் ஆசை கொள்ளக்கூடியவராக இருக்கணும். அப்போ ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு இணைந்து இருக்க வேண்டும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு உடலை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணத்தை காட்டி ஒரு முஃமினுக்கான உதாரணமாக இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி இதுவாக தான் இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான தர்ஜிமாவையும் அதற்கான விளக்கத்தை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக இருக்கின்றது என்று சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று சொன்னால், வான் அபி மூசா ரதியல்லாஹு அன்ஹு, அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது.
ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல் முஃமினு லில் முஃமினி, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு இன்னொரு முஃமினுக்கு ஒரு முஃமினாகிறவர் கல் புன்யானி, கட்டிடத்தை போல இருக்கக்கூடியவராக இருக்கிறார். யஷுத்து பஅதுஹு பஅதன், அந்த கட்டிடத்தில் சிலது சிலதோடு இணைந்து கொள்ளுமே, அப்படிப்பட்ட ஒரு கட்டிடத்தை போல உள்ள உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். சொல்லிட்டு வஷப்பக பைன அஸாபிஇஹி, தன்னுடைய விரல்களுக்கு மத்தியில் அவர்கள் இணைத்து காட்டினார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு எப்படி இருக்கிறாங்கன்னா ஒரு கட்டிடத்தை போல இருக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு கட்டிடம் என்பது எப்படி ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்ததாக, அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய செங்கல் இருக்குமா இல்லையா, அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய மண் இருக்குமா இல்லையா, கல்லுகள் கற்கள் இருக்குமா இல்லையா, சிமெண்ட் இருக்குமா இல்லையா, இது எல்லாமே அந்த கட்டிடத்தோடு சேர்ந்து இணைந்து எப்படி பிணைந்து இருக்கின்றதோ இது போன்று ஒரு முஃமினும் பிணைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்படிதான் அந்த முஃமின்களில் சிலர் சிலரை சிலரை இணைத்து கொண்டு அவர்கள் ஒன்று ஒன்றோடு ஒன்று வாழக்கூடியவராக இருக்கிறார்கள். அப்போ ஒன்றி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு அவர்களுடைய விரல்களை மத்தியில் இணைத்து காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரல்லாம் சேர்த்து காமித்து இப்படிதான் ஒரு முஃமின் இணைந்திருக்கின்றார்கள், முஃமினுடைய உள்ளங்களை அல்லாஹு தஆலா இப்படி இணைத்து வைக்கின்றான், இப்படி இணைந்தவர்களாக அவர்கள் இருக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். இதை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லித் தராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு முஃமினும் இன்னொரு முஃமினும் ஒரு கட்டிடத்தை போல ஒருவருக்கொருவர் கண்ணியப்படுத்தி கொண்டு அன்பு செலுத்தி கொண்டு தன்னுடைய கல்பால் ஒன்றுபடக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா, ஒன்றோடு ஒன்று இணைந்தவர்களாக அவர்கள் ஒன்றி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அப்போ இதன் மூலமாக இப்படிதான் வாழணும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கத்து தராங்க இல்லையா? ஒரு முஃமினை கண்ணியப்படுத்தி அவருக்கான ஹக்கை நிறைவேற்றி அவரோடு ஒன்றி நம்ம வாழணும் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு கற்பித்ததின் மூலமாக தான், அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் இந்த ஹதீஸ் அமைவதற்கான பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இருநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது இருநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. வான்ஹு இன்னும் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. யாரு? இந்த ஹூடி லமீரு இந்த இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸை அறிவித்த அந்த அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது. அப்போ அவர்களை பார்த்து செல்லக்கூடியதாக இந்த லமீர் இருக்குது. அப்போ அந்த அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் ஒருவர் மர்ர ஃபீ ஷைஇன் மின் மசாஜிதினா, நம்முடைய பள்ளி வாசல்களில் இருந்து ஒன்றில் அவர் கடந்து சென்றார். அவு அல்லது அஸ்வாகினா, நம்முடைய கடை வீதிகளில் இருந்து ஒன்றில் அவர் கடந்து சென்றார். வமஅஹு இன்னும் அவரோடு நபுலுன் அம்பு, அம்பு என்பது அவரோடு இருக்கின்றது என்று சொன்னால் ஃபல் யும்சிக், அதை அவர் தடுத்து கொள்ளட்டும், தடுத்து வைத்துக் கொள்ளட்டும். அவு அல்லது யக்பிது அலா நிசாலிஹா பிகஃபிஹி, தன்னுடைய கஃப்பு கொண்டு, கஃப்புன்னு சொன்னா தன்னுடைய உள்ளங்கை, தன்னுடைய உள்ளங்கையை கொண்டு அந்த அம்பினுடைய அந்த முனையின் மீது, அந்த முனையின் மீது அவர் அவர் மூடியவாறு அவர் வைக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எதற்காக? ஐயுசீப அஹதன், ஒருவரை அடைவதற்கு, அடைவதை விட்டும், மினல் முஸ்லிமீன, முஸ்லிம்கள்ல இருந்து ஒருவரை அடைவதை விட்டும், மின்ஹா அந்த அம்பில இருந்து விஷயம் ஒரு விஷயத்தை கொண்டு அந்த அம்பினால் ஒரு முஸ்லீமில் இருந்து ஒருவரை அடைவதை விட்டும் தடுப்பதற்காக தன்னுடைய உள்ளம் கை கொண்டு, உள்ள கை கொண்டு அந்த அம்பினுடைய முனையின் மீது அவர் தடுத்து கொள்ளட்டும், அதை மூடியவாறு அவர் வைத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் நம்முடைய பள்ளிவாசல்ல ஒரு இடத்துல அப்படி கடந்து செல்றாரு, நம்முடைய பள்ளிவாசலுக்கு வந்து அவர் இப்படி கடந்து செல்றாருன்னு சொன்னா, இன்னும் அவருடைய நம்முடைய கடை வீதிகள்ல அவர் கடந்து செல்கிறார் என்று சொன்னால் அவரோடு ஒரு கையில ஒரு அம்பு வச்சிருக்கிறார். இப்ப அந்த காலத்துலலாம் எப்ப வேணுமானாலும் போர் தொடுக்கலாம். அப்ப திடீர்னு போர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கையில் அம்பு, ஈட்டிகள் இது போல விஷயங்களை வைத்து கொண்டு நட நடப்பவர்கள் இருந்தார்கள். அப்போ அப்படி நடக்கக்கூடியவர்கள் யாரேனும் இருந்தால், அப்ப பள்ளிவாசலையும் கடை வீதிகளையும் எதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க? அப்ப அந்த பள்ளிவாசல்கள்ல அதிகமான மக்கள் வரக்கூடியவர்களா இருப்பாங்க, மக்கள் அதிகமான நபர்கள் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த கடை வீதிகள்லையும் மக்கள் தொகைகளை மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடியதா இருக்கும். அப்போ இது ரெண்டுமே மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடம். இப்படி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவரோடு ஒரு அம்பு இருக்குதுன்னு சொன்னா அதை அவர் பொத்தி வைக்கட்டும், அதை அவர் தடுத்து வைக்கட்டும். எதற்காக? அதன் மூலமாக பிற முஸ்லிமுக்கு எந்த ஒரு காயம் ஏற்பட்டு விடாமல், அந்த அம்பு அந்த கூட்டத்தில் நடந்து செல்லும் பொழுது அந்த அம்பின் மூலமாக அந்த அம்பு குத்தி ஏதாவது ஒரு முஸ்லீமுக்கு ஒரு சின்ன இன்னல்கள் நடந்துருமா இல்லையா? ஒரு சின்ன துன்பம் வந்துவிடும், ஒரு சின்ன காயம் ஏற்பட்டு விடும். அப்படி காயம் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்கு அவருடைய உள்ள உள்ளம் கை கொண்டு அந்த உள்ளங்கை கொண்டு அந்த அம்பினுடைய அந்த முனையை அப்படியே அவர் பிடித்து கொண்டு அதை அவர் மறைத்து கொண்டு தன்னுடைய கையில் அந்த அம்பினுடைய முனை இருப்பது போல அதை அவர் மறைத்து கொண்டு அவர் மூடலாக அவர் வைத்துக் கொள்ளட்டும், மூடியவாறு அவர் வைத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதன் மூலமாக அப்படி வச்சுக்கிட்டாருன்னு சொன்னா எந்த ஒரு முஸ்லிம்களும் இதன் மூலமாக பாதிக்கப்பட மாட்டாங்க, யாருக்கும் இதன் மூலமாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை பேணுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ், கண்ணியப்படுத்துதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிறர் தெருவில் எடுத்து செல்லக்கூடிய அந்த அம்பின் மூலமாக எந்த ஒரு தீங்கு ஏற்படாமல் இருப்பதற்கு இப்படியெல்லாம் அவர் செய்து கொள்ளட்டும், அந்த அம்பினுடைய அந்த முனையை அவர் தன்னுடைய கஃபினால் தன்னுடைய உள்ளங்கையினால் அவர் மறைத்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இது முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குதா இல்லையா? அப்ப முஸ்லிம்களுக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவும் அமைகின்றது. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே, இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
இப்ப அடுத்தபடியாக இந்த இருநூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸை நம்ம பார்ப்போம் பாருங்க. இந்த ஹதீஸானது இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்துல அந்த வரிசையின் பிரகாரம் வரக்கூடிய இருநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸு யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது, வஅனின் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அவ பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான நுஅமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்று சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஒன்று இந்த பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று நுஅமான் ரதியல்லாஹு அன்னவர்கள். அப்போ இவர்கள் இருவரும் சஹாபியாக இருக்கின்றார்கள், நபி தோழர்களாக இருக்கின்றார்கள் என்பதை இங்கே சொல்றாங்க. கால அந்த நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவர்கள் சொன்னார்கள், மஸலுல் முஃமினீன, முஃமினீன்களுக்கு ஈமான் கொள்ளக்கூடியவர்களுக்கு உதாரணமாகிறது, ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆத்துஃபிஹிம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கிடையே அவர்கள் தங்களுக்கிடையே அன்பு செலுத்துவதில் விஷயத்திலும், அவர்கள் தங்களுக்கிடையே அன்பு பாராட்டி கொள்ளக்கூடிய விஷயங்களிலும், இரக்கம் காட்டக்கூடிய விஷயங்களிலும், வ தஆத்துஃபிஹிம் இன்னும் அவர்கள் தங்களுக்கிடையே இணைந்து வாழ்வதிலும் உள்ள அந்த விஷயத்திலும் முஃமின்களுடைய உதாரணமாகிறது. மசலுல் ஜசதி, ஒரு உடலை போல, ஒரு உடலை போன்றாகும் என்பதாக சொல்றாங்க. இதஷ்தகா மின்ஹு உதுவுன், அந்த உடலிலிருந்தும் ஒரு உறுப்பு நோய் ஏற்பட்டால் ததாஅலஹு சாயிருல் ஜசதி, அந்த உறுப்புக்காக வேண்டி அனைத்து உடலும் பாதிப்பிற்குள்ளாகும். பிஸ்ஸஹரி வல் ஹும்மா, சஹரின் காரணமாகவோ இன்னும் காய்ச்சலின் காரணமாகவோ. அப்ப சஹருன்னு சொன்னா தூக்கமின்மை, இப்போ தூக்கம் வராம விழித்திருக்கிறது இருக்குதா இல்லையா, அப்படி விழித்திருக்கக்கூடிய அந்த தூக்கமின்மையின் காரணமாகவோ வல் ஹும்மா அல்லது காய்ச்சலின் காரணமாகவோ அனைத்து உடல்களும் அந்த ஒரு உறுப்புக்காக வேண்டி அனைத்து உடலும் பாதிப்புக்குள்ளாகுமே, அத்தகைய ஒரு உடலினுடைய உதாரணத்தை போல என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு முஃமின்கள் வந்து அவர்கள் ஒருவருக்கொருவர் அவர்கள் புகழாதாரம் பாராட்டிக் கொள்கிறார்கள், அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்திக் கொள்றாங்க, அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இரக்கம் செலுத்திக் கொள்கிறார்கள். அப்படியெல்லாம் சொன்னா இந்த இப்படிப்பட்ட முஃமின்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், ஒரு உடல் இருக்குது, அந்த உடல்ல நமக்கு ஒரு ஒரு உறுப்புலதான் ஒரு சின்ன நோய் வரும்.
இப்போ ஒருத்தவனுக்கு ஒரு சின்ன ஒரு கையில ஒரு சின்ன அடிபட்டுடுச்சு, தன்னுடைய கையினுடைய ஒரு விரல்ல ஒரு பலத்த காயம் என்பது பட்டுடுச்சுன்னு வைங்க. அப்ப அந்த பலத்த காயம் பட்டுடுச்சுன்னு சொன்னா அந்த காயம் என்பது நாள் போக்கில எல்லா உறுப்பையும் அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா உறுப்பையும் பாதிச்சு எப்படி பாதிக்கும்? ஒண்ணு, அந்த காயத்தின் மூலமா அவனுக்கு தூக்கம் இருக்காது, தூங்க முடியாது, விழிப்பு விழித்தே இருக்க வேண்டியது இருக்கும் அவன். அப்போ முழிச்சே கிடக்கணும், அவன் தூங்க முடியாது இல்லையா? அப்ப அந்த தூக்கமின்மையை கொண்டு அதன் காரணமாகவோ அல்லது காய்ச்சல் வந்துடும் அந்த கையினால, அந்த கையின் காரணமாக, அந்த விரலின் காரணமாக, அதில் ஏற்பட்ட அந்த காயத்தின் காரணமாக காய்ச்சலின் மூலமாக அவன் உடல் முழுவதும் பாதிக்கப்படும். அப்போ அடிபட்டது என்னவோ ஒரு சின்ன கை தான், ஒரு சின்ன விரல் தான். அந்த ஆனது விரலின் மூலமாக அந்த உடல் முழுவதும் பாதிக்கப்படுதா இல்லையா? அந்த உடல் முழுவதற்கும் அந்த நோய் என்பது பரவி அதை அந்த உடல் முழுவதையும் வருத்தக்கூடியதாக இருக்குதா இல்லையா? அப்போ இது போல ஒரு முஃமின் எப்படிதான் ஆகியிருப்பார். அப்போ பிற முஃமினுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டுச்சுன்னா இந்த முஃமின் கவலை கொள்ளக்கூடியவராக இருப்பார். அந்த பிற முஃமினுக்கு ஏதாவது ஒரு சோகம், ஏதாவது ஒரு இன்னல் வந்துருச்சுன்னு சொன்னா இவருக்கு கவலையாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் முஃமின்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு முஃமின்களாக ஆகுவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அப்போ அந்த அந்த அப்படிப்பட்ட ஒரு முஃமின் பிற மக்களுக்கு கண்ணியப்படுத்தி, பிற மக்களுக்கு இரக்கம் காட்டி, அன்பு செலுத்தி, அவரோடு அன்பினால் மனதால் ஒன்றுபடக்கூடிய ஒரு முஃமினாக நம்ம ஆகணும் என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவிக்கப்பட்ட ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த முஃமின்களை கண்ணியப்படுத்துதல், இரக்கம் காட்டுதல் என்ற இந்த பாபின் கீழ், இந்த பாடத்திற்கு கீழ் இந்த ஹதீஸ் வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஃமினுடைய அந்த சிஃபத்து, அந்த தன்மை வந்து ஒரு உடலை போல, அந்த உடலுக்கு ஒரு உறுப்புக்கு நோய் ஏற்பட்டா மொத்த உடலையும் வருத்தக்கூடியதா இருக்குமா இல்லையா, அது போன்று ஆகக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா. ஓ இதன் மூலமாக ஒரு முஃமின் மனதால் ஒருவருக்கொருவர் இணைந்தவராக இருக்கிறார், இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்கிறார், அன்பு செலுத்தக்கூடியவராக இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை கற்று தந்தாங்க. இப்போ இந்த கற்றுத்தரக்கூடிய இந்த விஷயத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த முஃமின்களை முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துதல், இரக்கம் காட்டுதல், அன்பு செலுத்துதல் என்ற இந்த பாடத்திற்கு கீழ் இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடத்துல இந்த இருநூற்றி இருபத்தி இரண்டு இரண்டாவது ஹதீஸ், இருநூற்றி இருபத்தி மூன்று, இருநூற்றி இருபத்தி நான்கு என்று இந்த மூன்று ஹதீஸை குறித்தான தர்ஜிமாவையும் அதற்கான விளக்கங்களையும் முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.